அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இலங்கையில் மாற்றமடையவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக கல்வி அமைச்சினாலே வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டல் கையேடில் வழங்கப்பட்டுள்ள விடயங்களை முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் அதற்கு அப்பாலும் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள மற்றும் நிலைபேறான தேசிய அபிவிருத்தி மற்றும் ஒரு நாட்டினுடைய அமைதிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு நற்பிரஜையை உருவாக்குவதே இந்த புதிய கலைத்திட்ட மாற்றத்தினுடைய நோக்கமாக காணப்படுகின்றது. ஆரம்ப பிரிவினுடைய தரம் ஒன்று தொடர்பாக பார்க்கின்ற போது அடிப்படை வாழ்க்கை திறன்களுக்கான கல்வியை வழங்குவதை நோக்கமாக கொண்டே இந்த புதிய மாற்றமானது உருவாக்கப்பட்டுள்ளது. சமகாலத்தில் ஆரம்ப கல்வியிலே நிலவக்கூடிய கட்டமைப்புக்குள் இந்த புதிய கலைத்திட்ட மாற்றமானது செயற்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சமகாலத்திலே ஆரம்ப கல்வியிலே மூன்று கட்டமைப்புகள் காணப்படுகின்றன. ஒன்று முதன்மை நிலை ஒன்று, தரம் ஒன்று மற்றும் தரம் இரண்டுக்குரியது. முதன்மை நிலை இரண்டு தரம் மூன்று மற்றும் தரம் நான்குக்குரியவை. முதன்மை நிலை மூன்று தரம் ஐந்துக்குரியது. இந்த கட்டமைப்புகளிலே எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. இந்த கட்டமைப்பினை கருத்தில் கொண்டே புதிய கலைத்திட்ட மாற்றமானது இந்த கட்டமைப்புக்குள்ளேயே மாற்றமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த கலைத்திட்ட மாற்றமானது கற்றலோடு கூடிய செயற்பாடு சார்ந்த மற்றும் பொதுவான ஒருங்கிணைந்த ஒரு கலைத்திட்டமாக தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கலைத்திட்டமானது ஒன்பது முக்கிய பொதுவான கற்றல் பகுதிகளின் கீழ் தயாரிக்கப்பட்டுள்ளது. அவற்றை பின்வருமாறு பார்ப்போம். ஒன்பது முக்கிய கற்றல் பகுதிகளாக தாய்மொழி, இரண்டாம் தேசிய மொழி, ஆங்கில மொழி, கணிதம், சமயம் மற்றும் விழுமிய கல்வி, அடிப்படை விஞ்ஞானம் மற்றும் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள், ஒருங்கிணைந்த அழகியற் கல்வி, சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி, இணைப்பாட விதான செயற்பாடுகள். இவை அனைத்தையும் இந்த ஒன்பது முக்கிய கற்றல் பகுதிகளின் கீழே தரம் ஒன்றினுடைய புதிய கலைத்திட்ட மாற்றமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கலைத்திட்ட மாற்றத்தினை எதிர்கொள்கின்ற மாணவர்களுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தரம் ஒன்றிலே கல்வி கற்க உள்ள மாணவர்களுக்கு ஒவ்வொரு பாடங்களுக்குமாக தனியாக எந்த ஒரு பாட புத்தகங்களும் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக தேசிய கல்வி நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட உங்களுடைய ஒவ்வொரு பாடங்களுக்கும் பொருத்தமான செயற்பாட்டு புத்தகங்கள் வழங்கப்படும். தரம் ஒன்று மாணவர்களுக்கு எந்த ஒரு பாட புத்தகங்களும் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக செயற்பாட்டு புத்தகங்கள் வழங்கப்படும். அதே நேரம் தரம் ஒன்று கற்பிக்க உள்ள ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் வழிகாட்டி வழங்கப்படும். குறித்த ஆசிரியர் வழிகாட்டியானது உங்களுக்கு தேவையான படங்கள், உங்களுடைய பாட விடயங்களோடு தொடர்புடைய படங்களாக இருக்கலாம், கதைகளாக இருக்கலாம், அல்லது ஏதாவது காணொலிகளாக இருக்கலாம், அனைத்துமே நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே ஆசிரியர் வழிகாட்டியிலே கியூஆர் கோட்டின் மூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பொருத்தமான உங்களுடைய பாட விடயங்களுக்கு ஏற்ற வகையிலே ஒவ்வொரு செயற்பாடுகளையும் தயாரித்து மாணவர்களுக்கு வழங்குகின்ற போது குறித்த கியூஆர் கோட்டினை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான படங்கள், கதைகள், பாடல்கள், காணொளிகள் போன்றவற்றை பெற்று உங்களுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டினை வினைத்திறனாக மாற்றுவதற்கு அங்கே வழி செய்யப்பட்டுள்ளது. அதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் ஆரம்ப பிரிவிலே பாடசாலையை நடாத்துவதற்கான நேரம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றது. தரம் ஒன்று தொடக்கம் தரம் நான்கு வரை இதுவரை காலமும் நடைமுறைக்கு இருந்த அதே நேரம் பின்பற்றப்படும். அதாவது ஒன்று முப்பது மணியுடன் பாடசாலை நிறைவு பெறும். தரம் ஐந்து மாணவர்களுக்கு முப்பது நிமிடங்கள் மேலதிகமாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. தரம் ஐந்து மாணவர்களுக்கு மாத்திரமே முப்பது நிமிடங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் அனைத்து ஆசிரியர்களும் பிற்பகல் இரண்டு மணி வரை பாடசாலையில் இருக்க வேண்டும். ஒன்று முப்பதோடு நிறைவு பெறுகின்ற தரங்களுக்கு குறித்தான ஆசிரியர்கள் மேலதிகமாக இருக்கக்கூடிய அந்த முப்பது நிமிடங்களை அடுத்த நாள் கற்றல் கற்பித்தலுக்கான தயார்படுத்துவதற்கான நேரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இத்தனை புதிய மாற்றங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரம்ப பிரிவு தொடர்பாக தரம் ஒன்றிலே நடைமுறைக்கு வருகின்றது. ஏனைய தரங்கள் ஆரம்ப பிரிவிலே இருக்கக்கூடிய ஏனைய தரங்களாக தரம் இரண்டு, தரம் மூன்று, தரம் நான்கு, தரம் ஐந்து இந்த நான்கு தரங்களிலும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்தப்படாது. அவை வழமை போன்றே கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் வழமை போன்றே உட்படுத்தப்படும். அடுத்ததாக தரமாறு தொடர்பான கலைத்திட்ட மாற்றத்தினை பார்ப்போம். தரமாறிற்கான கலைத்திட்ட மாற்றமானது வாழ்க்கைக்கு தேவையான அடித்தளம் தொடர்பான திறன்களை வழங்கும் நோக்கோடு இந்த கலைத்திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த கலைத்திட்டமானது மொடியூல் அடிப்படையிலான மற்றும் மதிப்பு அடிப்படையிலான கலைத்திட்டமாக அறிமுகப்படுத்தப்படுவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கலைத்திட்ட மாற்றத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம், ஒவ்வொரு மாணவர்களும் கட்டாய பாடமாக பதினான்கு பாடங்களை கற்க வேண்டியது அவசியமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கட்டாய பாடங்களாக பதினான்கு பாடங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த பதினான்கு கட்டாய பாடங்களுக்கு மேலதிகமாக விளையாட்டு மற்றும் கழகங்களில் பங்கேற்க வாய்ப்பும் வழங்கப்படுகின்றது. இது மாணவர்களுடைய சமநிலையான ஆளுமையினை விருத்தி செய்ய உதவும். மேலும் தரமாறில் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம், வாழ்க்கைக்கான தொழில்நுட்பவியல், தொழில் முனைவு மற்றும் நிதி எழுத்தறிவு ஆகிய மூன்று புதிய பாடங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புதிய கலைத்திட்டத்திலே மாணவர்களுக்கு பாட புத்தகங்களுக்கு பதிலாக அந்த பாட விடயங்களை உள்ளடக்கியதாக மொடியூல்கள் வழங்கப்படும். மொடியூல் என்பது ஒரு குறிப்பிட்ட பாடத்திற்குள் தலைப்பு, திறன் அல்லது கருப்பொருளை உள்ளடக்கிய மற்றும் கவனம் செலுத்தப்படும் ஒரு தன்னிறைவான கற்றல் அலகாகும். இது கட்டமைக்கப்பட்ட உள்ளடக்கம், செயற்பாடுகள் மற்றும் கணிப்பீடுகள் மூலம் குறிப்பிட்ட கற்றல் விளைவுகளை அடைய வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு ஆகிய தரங்களுக்கு மாத்திரமே புதிய கலைத்திட்ட மாற்றம் நிகழ்கின்றது. ஏனைய தரங்கள் வழமையாக வழமையான கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளாகவே காணப்படும். குறிப்பாக பாடசாலை நிறைவடையும் நேரம் மாற்றமடைந்திருக்கின்றது. ஆரம்ப பிரிவிலே தரம் ஐந்திற்கு மாத்திரமே பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஏனைய தரங்கள் வழமை போன்று பாடசாலை நிறைவடையும். இடைநிலை பிரிவு மற்றும் உயர்தர பிரிவுகளுக்கும் பிற்பகல் இரண்டு மணி வரை பாடசாலை நடைபெறும். அதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த காணொலியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள், அதற்கு உட்பட்டு நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கலைத்திட்ட மாற்றங்கள் தொடர்பாக கல்வி அமைச்சினாலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டல் ஆலோசனை கையேட்டிலே இருக்கக்கூடிய பிரதானமான விடயங்களை இங்கு பகிர்ந்திருக்கின்றேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.